குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸுக்கு எது செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிடாமே வராங்களா? அப்போ இது மாதிரி மீல் மேக்கரை வச்சு ஈஸியான முறையில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். டிஃபன் பாக்ஸே காலியாக வரும். இந்த மீல் மேக்கரில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால வாரத்தில் ஒரு முறையாச்சும் செஞ்சு கொடுங்க. Hello friends, welcome to Suji's kitchen. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க இந்த ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பாத்திரத்தில் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி இந்த அளவுக்கு கொதித்து வந்ததும் ஐம்பது கிராம் அளவுக்கு மீல் மேக்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஒரு நிமிஷத்துலேயே இது நல்லா வெந்து வந்துடும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இது வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். மீல் மேக்கருக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி சேர்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, மூணு வரமிளகாவை சேர்த்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்ச மீல் மேக்கரை எடுத்து பச்சை தண்ணியில் சேர்த்து நல்லா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் புழிஞ்சி எடுத்துக்கோங்க. இருக்கிற எல்லா மீல் மேக்கரையும் இது போல் தண்ணி இல்லாமல் பிழிஞ்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சி எடுத்தால் போதும். இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சுருக்கிற மசாலாவை மிக்சி கப்பில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மசாலா பொடியாக அரைப்பட்டு வந்தால் போதும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததும் இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து வரத்துக்காக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து தக்காளி நல்லா வெந்து வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வதங்கும் போதே இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டும் ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளியை கட் பண்ணி சேர்க்காம பேஸ்ட்டாக கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். தக்காளி இந்தளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இப்போ நம்ம மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீல் மேக்கர் இந்த அளவுக்கு தக்காளியோடு மிக்ஸ் ஆனதும் இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கிற பொடியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணதுனால ட்ரை ஆகிடும். அதனால் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா எல்லா பகுதியிலையும் சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மிக்ஸ் பண்ணதும் மசாலா நல்லா மீல் மேக்கரில் இறங்குறதுக்காக மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆனதும் மீல் மேக்கரில் மசாலா நல்லா இறங்கி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை பொடி பொடியாக நறுக்கியும் சேர்த்துக்கோங்க. ஈஸியான முறையில் பெப்பர் மீல் மேக்கர் ரெடி. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மீல் மேக்கர் யார் யாருக்கு பிடிக்குமோ அவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள்.